ஃப்ரெண்ட்ஸ், 4/11/2025. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 612 நண்பர்களே. ஆனால் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் தான் நம்மளுக்கு இன்றைக்கி 2 பாஸு. நண்பர்களே, நேற்றே உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, லைக் நிறைய பேர் பண்ணிட்டு பாருங்கள், 500 லைக் வரணும்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 200 லைக்கு தான் வந்திருக்கு. ஆனால் நிறையா 1300 பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் வந்து லைக் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கீங்க. நான் உங்களை கேட்குறது என்ன, லைக் மட்டும் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க மட்டும் தான் லைக் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க, வீடியோ பார்க்கும் போதே நீங்கள் இந்த லைக் பட்டனை முதல் நீங்கள் அழுத்திட்டீங்கன்னா அது பிறகு நீங்கள் வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நாளைக்கே ஒரு வெற்றி நம்பர் இருந்தால் கூட நம்ம சொன்னாப்புல அந்த நண்பர் சொன்னாப்புல அதே மாதிரி சொன்ன மாதிரியே நம்மளுக்கு ஒரு வெற்றி கொடுத்துட்டாப்புல, நம்ம லைக் பண்ணிட்டு பார்த்தோம், அதே மாதிரி ஒரு வெற்றி சூப்பரான வெற்றி கொடுத்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி நண்பர்களை எல்லாம் சொல்லுவீங்க. அதுக்காண்டி தான் வந்து லைக் பண்ணிங்கன்னா எனக்கு இதில் இருந்து என்ன கிடைக்கும் கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒருத்தவங்க லைக் பண்ணீங்கன்னா இன்னொருத்தவங்கள்ட்ட போகும், இன்னொருத்தவங்கள்ட்ட போகும், அவங்க பார்ப்பாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 பேத்துக்கு எக்ஸ்ட்ரா போகும். அதுதான் நான் உங்கள்கிட்ட வந்து லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் நண்பர்களே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு பார்க்குற எத்தனை லைக்கு மட்டும் நம்ம சேனலில் வருதுன்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டு பாஸு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 42 42 72 72 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்கள் மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி 5/11/2025 Vennila new guessing. A board பார்த்தீங்கன்னா 4 9, பி போர்டு பார்த்தீங்கன்னா 5 0, சி போர்டு பார்த்தீங்கன்னா 4 6. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பர் போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா தான் உங்கள் சேட் அமைச்சுவாங்க. சேட் ஆப்ஷன் ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D food உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 456 454 404 406. அதே 9 காலத்தில் பார்த்தீங்கன்னா 9 56 9 54 904 906. நாலு போர்டு பார்த்தீங்கன்னா 4 9 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக கூடிய விஷயத்தில் ஃபுல் பண்ணி தருவோம். லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெற்றியோட மீட் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.